வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சிவன் தாள் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாள் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. சிவன் தாள் பணிந்து அருள் பெறுவோமே. வேதங்களை தத்துவத்தை நாடிடுவோமே, திருவெண்ணீரும் குங்குமமும் சூடிடுவோமே. ஐந்தெழுத்தை காலமெல்லாம் நெஞ்சில் வைப்போமே, ஐந்தெழுத்தை காலமெல்லாம் நெஞ்சில் வைப்போமே. அவனடியருக்கும் தொண்டருக்கும் தொண்டு செய்வோமே.
ஆதிசிவன் தாள் பணிந்து
அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. சிவன் தாள் பணிந்து அருள் பெறுவோமே. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, பாடி நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் உண்மை அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் உண்மை அல்லவா, அது பிள்ளை தமிழ் என்று சொல்ல நீயும் அல்லவா. சிவன் தாள் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. சிவன் தாள் பணிந்து அருள் பெறுவோமே.
திருச்சிற்றம்பலம்.
பேச்சு வருதா?